வாழ்க்கையில் இங்கே நிறையா பேர் வந்து அவன் அது பண்ணிட்டான், இவன் இது பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லி இங்கே நிறையா பேர் புலம்பி வச்சுக்கிட்டு இருக்காங்க. அவன் அது பண்ணான், இவன் இது பண்ணான் அப்படின்னா அவனுக்கு அது வர்றதுனால அவன் அது பண்ணுறான், இவனுக்கு இது வர்றதுனால அவன் பண்ணுறான். எல்லோரும் பாட்டு பாடிட முடியாது, எல்லோரும் டான்ஸ் ஆடிட முடியாது, எல்லோரும் படத்தில் நடிச்சிட முடியாது, எல்லோரும் அந்த வேலையை செஞ்சிட முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வேலை இந்த பூமியில் பிறந்தவங்களுக்குலாம் இருக்கும். 5 விரலும் ஒரே மாதிரி இருக்கிறது இல்லை. ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஒவ்வொரு திறமை ஒளிஞ்சிருக்கும். அது என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி உங்களுக்குள்ள ஒரு தேடல், அதை நீங்கள் தூண்டி உங்களை நீங்கள் நீங்கள் படித்து அதிலிருந்து நீங்கள் வெளி உலகத்துக்கு யார் அப்படிங்கிறத காட்டுறதுக்கு நீங்கள் வந்து இன்றைக்கி வந்து உழைக்க ஆரம்பிக்கணும். அது இல்லாமல் வந்து அவன் அதில் கொஞ்சம் இதில் கொஞ்சம் நீங்கள் வந்து இந்த மாடு புல்லு மேய்ஞ்ச மாதிரி நீங்கள் மேய்ஞ்சிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில் கடைசி காலம் வரைக்கும் வந்து ஒரு வேலை கூட உங்களுக்கு உருப்படியாக செய்யாமல் இருந்திருப்பீங்க. இது மாதிரி காலத்தை கடத்த வேண்டாம். இன்றைக்கி மட்டும்தான் வாழ்க்கையில் நிஜம். அதனால் உங்களுக்கு இன்றைக்கி என்ன தெரியும், என்ன வரும் அப்படிங்கிறத உணர்ந்து அதில் நீங்கள் லைஃப்பை நீங்கள் ட்ராவல் பண்ணினீங்க அப்படின்னா வெற்றி கிடைக்கும்.